நதிக்கரையை தவிர வேறு ஒன்றும் இல்லைல்ல.
ம்
அது வந்தாச்சு. அந்த இதெல்லாம் அதுக்கு தானே அந்த நதியெல்லாம்.
ம்
It's destination.
இது ஒரு தால், இது எல்லோ தால், நம்ம சப்ஜி, ரோட்டி, சாலட். இந்த சாப்பாட்டு பேரில் என் பேர் எழுதி வச்சிருக்கு, அதனால தான் சாப்பிட்டு இருக்கேன். It's a mob, not people.
Mm.
We shouldn't irritate them, they get upset.
And it's horrible in this Bihar area, the train and all.
Okay.
क्या हुआ, बंद कर रखा है?
ज़्यादा गहरा है, कहाँ जाए फिर? इसमें तो जगह ही नहीं है।
इस साइड लगा सर जगह।
कुछ पकड़ने का नहीं है, ज्यादा जगह नहीं है, पांच छह जने हैं बस, पकड़ने का कुछ नहीं है।
नहीं है, नहीं है।
हाँ जी राज भाई।
वो कहाँ है दूसरा जगह कहाँ है?
आइए देखते हैं।
வணக்கம், நான் உங்கள் B K K in life designs with B K K. பார்த்தீங்க இல்லையா, இங்கேருந்து அழகாக போனோம். என்னுடைய நண்பர் திரு சந்திரா அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்கள் அவர்களோட மைத்துனரோடு என்னை கூட்டிகிட்டு போனாங்க. என்னுடைய மகளும் கூட வந்திருந்தா. போனோம். இங்கேருந்து போய் சேரும்போதே ஈவினிங் ஆகிப்போச்சு. ஈவினிங் ஆனோம் நல்ல ஒரு டின்னர் காமிச்சிக்கேன் பாருங்கள். அங்கே சப்பாத்தி சாதத்துக்கு வெறும் பருப்பு தான், வேறு ஒன்றும் கிடையாது. உருளைக்கிழங்கு பட்டாணி பொரியல், ராஜ்மா கிரேவி கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியில் ஒரு ஸ்வீட் கொடுத்தாங்க. அதுதான் சாப்பாடு. போய் சேர்ந்தப்போ எங்களுக்கு ஃப்ளைட் டிலே ஆனதுனால ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு தான் போய் சேர முடிஞ்சுது. அங்கேருந்து நாங்கள் தங்கியிருக்கிற அந்த டென்ட்டுக்கு போகிறதுக்கு, டென்ட்டில் தான் தங்கணும், விஐபி டென்ட்டு, அதில் தங்கணும். படியெல்லாம் பார்த்தா கோடிக்கணக்கான ஜனங்கள், ஒன்றுமே அவங்க சொல்கிறதில்ல. அரஹர மகாதேவா, கங்கா மாதா கி ஜே, இது தவிர வேறு எதுவுமே அவங்க சொல்லலை. அப்படி பேசிக்கிட்டேன். அப்படி சின்ன குழந்தையெல்லாம் தள்ள தூக்கிட்டு மூட்டையெல்லாம் தூக்கிட்டு ரோடு ஃபுல்லாக கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம். இத்தனை கோடி பேரில் நான் ஒருத்தின்றது இந்த இறைவனுக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. திடீர்னு சூஸ் பண்ணி திடீர்னு என்னை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கொடுத்து என் வாழ்க்கையை டோட்டலாக பெரட்டி போட்டாச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை இது நடக்கும்னு. இந்த ரெண்டு நாளும் என்னுடைய நண்பர் சந்திரா கோபாலனோட ஜோக் அடிச்சுட்டு, அவங்க ஃபேமிலியோட ஜோக் அடிச்சுட்டு, என் பொண்ணு நான் ரொம்ப நல்லா இருந்தது. என்ன குளிர் நடுக்கிடுச்சு, பயங்கர குளிர். எத்தனை ஹீட்ரு போட்டாலும் அது செட் ஆகலை. நல்ல குளிர் நைட்டெல்லாம். மறுநாள் காத்தால அஞ்சரை மணிக்கு எழுந்தோம், ரெடியானோம். ஒரு பெரிய போட்டில் போனோம். விஐபியெல்லாம் குளிக்கிறதுக்கு ஒரு இடம் வச்சுருந்தாங்க அங்கே. ஆனால் அங்கே வந்து ஒம்பது அடிக்கு தண்ணி இருக்குது, அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து வந்து அந்த போட்லேருந்து இந்த எல்லோரும் குளிக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போனோம். ஏன்னா அங்கே நின்று குளிச்சுட்டு இருந்தாங்க அவங்கெல்லாம். ஆனால் நம்ம அங்கே போவோம் சொல்லி போனோம். அப்படி போகும்போது என்னாச்சுன்னா நூறு போட்டு, அதை தாண்டி தான் நம்ம போக முடியும். ரெண்டு மணி நேரம் காத்திருந்தோம். ரெண்டு மணி நேரம் காத்திருந்தோம். நல்ல அனுபவம். எல்லோரும் ரொம்ப கைண்டாக இருந்தாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாக இருந்தாங்க. அதுதான் எல்லாம் ஒருத்தருக்கு. ஏன்னா அந்த தண்ணி கொடுத்த மகிமையும் அந்த இடத்தோட மகிமையும் தெரியாது. எல்லாரும் ஆண்டிஜி உட்காரு, பைட்டியே உட்காருங்கோ, அங்கிள் உட்காருங்கோ, ஆண்டி நீங்கள் உட்காருங்கோ அப்படின்னு சொல்லி ரொம்ப அன்பாக உட்கார்ந்துல எடுத்து எழுந்து நிற்காம உட்கார வச்சு அப்படியே என்னை கைத்தாங்கலாக பிடிச்சி நாலு போட்டில் தாண்டி தான் அந்த குளிக்கிற இடத்துக்கு போக வேண்டியிருந்தது. ஒரு போட்டில் இன்னொரு போட் அப்படி எட்ஜில் தான் நடக்கணும். ஓரத்தில் நடந்து அப்படியே போய் அடுத்து போட்டு ஓரத்து நடந்து அப்புறம் ஒரு மேடை மாதிரி இருக்குது. அந்த மேடையிலேருந்து படி ஏறணும். அங்கே என்னடான்னா படியை தலைகீழ வச்சுட்டான். படியை தலைகீழ ரொம்ப கை வழுக்கி வழுக்கி கீழே போனோம். அங்கே இறங்கணுன்னே யாதோ ஒரு பொண்ணு, யங்கர், ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் ஏஜ், அது என்ன பண்ணுச்சுன்னா அப்படியே ரொம்ப கையை பிடிச்சி, ஆண்டி இந்த கொம்பு இருக்கிறத பிடிச்சிக்கோங்கன்னு ஹிந்தியில் சொல்லிச்சு. இஸ்கோ பார்க்கணும் இஸ்கோ பார்க்கணும் சரி அதை பிடிச்சாச்சு. அப்புறம் ஒரு சொம்பில் என் கையில் கொடுத்தது. முதல்ல பயமாக இருந்தது, ஏன்னா கீழே மண்ணோடு வேகமாக போயிட்டுருக்கா. கங்கை, சரஸ்வதி, யமுனா மூணு பேரும் ஒரே வேகமாக போயிட்டுருக்காங்க. அதனால் பிடிச்சிட்டு பயமாக இருந்தது. அப்புறம் தண்ணியில் மூழ்கி மூணு தரம் குளிச்சு தண்ணி எடுத்து அர்க்கியம் கொடுத்து எல்லாருடைய பேரையும் சொல்லி அர்க்கியம் கொடுத்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த சந்தர்ப்பம் கொடுத்து அந்த ஒரு தடவை முங்கி எழுந்தோனங்க நல்லா உடம்பு அவ்வளோ குளிர் நடுக்கிட்டு இருந்தோம் நாங்கள். ரொம்ப வாமாக போச்சு, ரொம்ப நல்லா இருந்தது. தண்ணியில் மூழ்கி மூழ்கி குளிச்சிருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக. என் மகள் தான் என்னை கையை பிடிச்சி அப்படியே கொண்டு வந்து ஏற்றி விட்டாங்க. அப்புறம் அங்கேயே ஒரு ரூம் இருந்தது. ட்ரெஸ்ஸை மாற்றணும். வெளியில் வரத்துக்கு பத்து ஒம்பது கால் ஒம்பதே முக்கால் ஆகிப்போச்சு. என்னோடய ஃப்ளைட்டு பன்னெண்டரை மணி. ஓடி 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 வந்தோம். அங்கே வந்து இல்லை காலையிலேருந்து ஒன்றுமே சாப்பிட்லையா, breakfast stuff parotta, pickle, sandwich, tea எல்லாம் கொடுத்தேன் கையில். எடுத்துகிட்டு வந்து நேராக ஏர்போர்ட்டில் உட்காந்து அங்கே தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதுக்குள்ளே flight forty five minutes delay. ஏறி ப்ளெயினில் ஏறினோன்னே ப்ளெயின்லேயும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து சாப்பாடு கொடுத்தாங்க. வெஜிடபிள் புலாவ், அப்புறம் வந்து குடமிளகா கிரேவி, அதை தவிர என்ன கொடுத்தாங்க, பட்டர், ஒரு பன், ஒரு ஸ்வீட்டு, தயிர். தயிர்னா எனக்கு ரொம்ப உயிர், தயிர் இல்லாமல் சாப்பிடவே முடியாது. ஸோ தயிர் எல்லாம் கொடுத்தாங்க. அமோகமாக சாப்பிட்டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தூங்கினோம். அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஒரு ரெண்டரை மணி நேரம் அங்கேருந்து இங்கே வரதுக்கு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் இங்கே வந்து இறங்கணும். கோடான கோடி நன்றி இந்த பிரபஞ்சத்திற்கு. எத்தனையோ கோடி ஜனங்கள் இருக்கும்போது என்னை சூஸ் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போய் அந்த தண்ணியில் மூழ்கி என்னுடைய ஃபோட்டோலாம் காமிச்சிருக்கேன். எல்லோரும் கேலி பண்ண ஆரம்பித்தாங்க. நாம் பிரக்யானந்தாமயி, பிரக்யராஜ், பிராக்யராஜ் நந்தா மையின்னு பேர் வச்சிருவோமா? என் பொண்ணு சொல்ல, நான் பாத்திரம் வச்சுருக்கேன், காசு எல்லாம் போடுவாங்க உங்களுக்கு அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை மாட்டி அங்கே முடித்து சந்தோஷமாக போயிட்டு வந்தேங்க. உங்களுக்கு என்னுடைய பயண அனுபவம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒரு அனுபவம் என் வாழ்நாளில் இத்தனை நாள் வாழ்ந்துட்டேன். எழுபத்தஞ்சு முடிஞ்சு எழுபத்தாறு இப்போ அது கிடச்சிது. பெரிய ஆனந்தம். நிறைய சாதுக்கள், நிறைய சாதுக்கள், நிறைய ஜனங்கள், குட்டி குட்டி குழந்தைகள், நம்மளை மாதிரி அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புள் எல்லாமே இருந்தாங்க. எல்லா வகையான ஜனங்கள். ஆனால் ஒருத்தர் ஒருத்தர் சீ இங்கேயே நிற்கிற அது என்ன ஆ அதெல்லாம் கிடையாது. எல்லாம் சொன்னது கங்கா மாதா கி ஜெய், கங்கா மாதா. அப்புறம் வந்து சொன்னாங்க கங்கேச யமுனேச அந்த மாதிரி அந்த ஃபுல் ஸ்லோகம் கோதாவரி, அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஸ்லோகம் தெரியும். இந்த க நதிகள் பற்றியெல்லாம் நம்ம பூஜை பண்ணும்போது ஒரு சின்ன பாத்திரத்தை தண்ணி விட்டு மூடி எல்லாம் இது உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணி ப்ரேயர் பண்ணுவோம். அத்தனை நதிகள் பேருன்னு சொல்லி அந்த மாதிரி சொல்லி எல்லாரும் வந்து மந்திர உச்சாடனம் தான். தப்பான வார்த்தைகளோ தேவையில்லாத பேச்சோ அங்கே கிடையாது. ரொம்ப அழகாக இருந்ததுங்க. எல்லாருக்கும் நன்றி. என்னை வாழ்த்தி நாங்கள் நிறைய பேர், உங்கள் அனைவருக்கும் என் நன்றி. இப்போ நம்மளுடைய இந்த இதுக்கு போவோம், பிரபஞ்சத்தை பற்றி. என் வாழ்க்கை புனிதமாக்கப்பட்டது இந்த பயணத்தால். சகோதரி சந்திரா கோபாலனுக்கும் மகள் அப்பண்ணாவிற்கும் திரு கணேசஜி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. மிக்க மிக்க நன்றி. என்னை சூஸ் பண்ணி என்னை கூட்டிகிட்டு போய் அன்பால் திளைத்து உங்களுடைய அன்பில் நான் தெளித்து விட்டேன். மிக்க நன்றி. அப்படியே ஒரு கனவு போல இருந்தது, அதிசயமாக இருந்தது இந்த அனுபவம் முழுக்க. ஓம் நமச்சிவாய. பிரபஞ்சத்துக்கு நன்றி. நிறைய நேர்மறையான அதிர்வலைகள் அங்கே. அதிர்வலை வரதே நேர்மறையான அதிர்வலை தான். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, வேண்டாத விஷயம் எதுவுமே யாருமே பேசலை. கடவுளை பற்றி சொல்லிகிட்டே இருந்தாங்க. கங்கா மாத்தாடி அப்படின்னாங்க, யமுனையை கூப்பிட்டாங்க, சரஸ்வதி கண்ணுக்கு தெரியாத சரஸ்வதியை கூப்பிட்டாங்க, கும்பிட்டுக்கிட்டாங்க. இதுதான். இப்போ காட்சிப்படுத்துதல் பற்றி நாம் பேசுவோம். காட்சிப்படுத்துதல் வந்து முயற்சி மாத்திரமல்ல, அதில் உணர்வும் உண்டு பண்ண வேண்டும். உணர்வு உண்டு பண்ணுவது மாத்திரமல்ல, நாம் பிரபஞ்சத்திடம் சரணடைய வேண்டும். எப்படி சரணடைய வேண்டும்? ஒரு விஷயம் வேண்டிக்கிறோம், அது கேட்குறோம், அது நடக்குது, உடனே நடக்கணும் அப்படின்னா நடந்து விட்டதாங்க நம்ம நினச்சிட்டு சும்மா அதில் போய் எப்படி நடக்குது, இப்படி நடக்குது, ஓ இது இப்படி ஆயிடுச்சு, இது அப்படி நடக்குமா, இது அப்படி ஆயிடுச்சு, அது இப்படி நடக்குமா அப்படின்லாம் யோசனை பண்ணக்கூடாது. சொல்லிட்டோம் நடந்துடும். அதீத நம்பிக்கை. நீங்கள் அப்படி எப்படி யோசனை பண்ணும்போது உங்களுடைய எதிர்மறையான எண்ணமான நடக்குமா நடக்காதா, எப்படி நடக்கும், இந்த விஷயங்கள்லாம் அது உள்ளே போய் அலைமோதும் போது ரெண்டும் கிளாஷ் ஆகும். அதனால் உங்களுக்கு நடக்காமையே போயிடும். இன்னொன்று, பிரபஞ்சத்தோட நடவடிக்கையை நுணுக்கமாக நம்ம கவனித்து, ஆ இப்படியா, ஆ இப்படியா, ஏன், எப்போது, எப்படி அப்படின்னு மூணு கேள்வி விட்டுணும். ஏன், எப்போது, எப்படி, தகாத வார்த்தை, தப்பான வார்த்தை பிரபஞ்சத்தை வேண்டும் போகுது. அதனால் அது மூணையும் நீங்கள் விட்டுடணும்.
அதே நேரத்தில் இந்த ப்ரெஷர் வந்து அது தாங்காது. நடக்குமா நடக்காத ப்ரெஷர் அது தாங்காது. அப்படியே ஃப்ரீயாக விட்டுடணும். நினச்சிங்களா பாருங்கள், ஒரு பட்டாம்பூச்சி அவங்க வந்து ஓகே நீ சொல்கிறது சரி சொல்லிட்டு போகிறாங்க. இவ்வளோ பெரிய பட்டாம்பூச்சி அப்படியே போகுது. எப்போவுமே நான் அவங்கள்ட்ட பேசும்போது ரெண்டு பட்டாம்பூச்சி போயிட்டு ஓகே டூ your duty அப்படி சொல்லிட்டு போயிடும் அப்படின்னு. ஸோ நம்ம அதை நினைக்காம ஃப்ரீயாக விட்டுட்டோம்னா, அப்படியே ஃப்ரீயாக விட்டுட்டோம் அப்படின்னா அது என்ன ஆகும்னா, அது ஒரு சுதந்திரம் இருக்கும். அதோட ஃபேஸில், அதோட நேரத்தில், தெய்வீக நேரத்தில் அது தானாக உங்களுக்கு வந்து கொடுத்து விடும். அதனால் நீங்கள் அதை ஜாஸ்தி ப்ரெஷர் போடாமல் பார்த்துக்கங்க. பிரபஞ்சத்தின் வழி தனி வழி, நீங்கள் சொல்கின்ற வழி நிச்சயம் கிடையாது. அதுக்கு எதெல்லாம் எப்படியெல்லாம் பண்ணணும்னு அதுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது. கண்டிப்பாக நடக்கும். ஆனால் உங்களுக்கு பல அறிகுறிகள் தானாகவே காட்டிக்கொண்டே இருக்கும். காட்டிக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் நீங்கள் விரும்புவதை அடைந்து விடுவீர்கள். இன்றைக்கு ஒரு மூச்சு பயிற்சி சொல்லித் தருகிறேன். மூச்சை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு சொல்லி மூக்கால் உள்ளுக்கிழுங்க. அங்கேயே ஏழு வரைக்கும் நிறுத்தும்போது உங்களுக்கு தேவையான விருப்பத்தை சொல்லுங்கள். என்ன வேணுமோ, என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணணுமோ, என்ன வேணுமோ சொல்லிவிட்டு வாய் வழியாக மூச்சை வெளியில் விடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. எட்டு விடும்போது நிறைவேறிவிட்ட உணர்வினை கொண்டு வாருங்கள். இப்படியே நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பழக்கம் மூணு வேளை பண்ணும். காலை, மதியம், மாலை மூணு வேளை இந்த மூச்சு விடுதல் பண்ணும். அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், இப்போ வர பௌர்ணமி ரொம்ப விசேஷம். இப்போ வர மகா சிவராத்திரி வருது பதினாலாம் தேதி எதுவும், அது ரெண்டுமே மகா விசேஷம். இப்போ நம்ம வந்து கங்கையில் போய் குளிக்க முடியல அப்படி இப்படின்னா தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு செம்புலேயோ செம்பு பாத்திரத்துலேயோ பித்தளை பாத்திரத்துலேயோ வெள்ளி ஸ்டீல் வேண்டாம், அது தண்ணி எடுத்துட்டு அதில் துளசி, பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து கொஞ்சம் லவங்கம், பட்டைத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த தண்ணியை பூஜை அறையில் வச்சு அதுக்கு வந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி இந்த கங்கை, யமுனை, சரஸ்வதி எல்லாம் இதில் வந்திருக்கிறதாக நான் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை கும்பிட்டு நீங்கள் அந்த தண்ணியை மொத்த தண்ணீரோடு கலந்து வீட்டில் எல்லாரும் குளிக்கலாம். அந்த தண்ணியில் குளிக்கலாம். இல்லாட்டி தீர்த்தமாக கூட சாப்பிட்டுக்கலாம். பச்சை கற்பூரம், லவங்கம், பட்டை தூள். லவங்கம் கூட, லவங்கம் பட்டும் தூளை போட்டு கூட ஒரு அஞ்சு லவங்கம் உருண்டு பட்டை தூள் பண்ணி கூட இந்த தண்ணியில் கலந்துடலாம். கலந்தனா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும். ஓகேங்களா? அதை வந்து வச்சு தீபம், வெத்தலை பாக்கு, பழம், தே இது கங்கையாகவும் யமுனையாகவும் சரஸ்வதியாகவும் எண்ணி நான் வணங்குகிறேன். நீ வேண்டுற இடத்துல வருபவர் தான் சுவாமி. நீ வேண்டுற இடத்துல நதியும் ஒரு தாய், புரிஞ்சுதா? நதி நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் செய்யுது, புரிஞ்சுதா? அதனால் அதுவும் ஒரு தாய். கூப்பிட்டவுடன் வருபவள். மனசார உண்மையாக நினைத்து வேண்டிக் கொண்டு பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் குளிங்க. பௌர்ணமி முடியாதவங்க சிவராத்திரி அன்னைக்கு அதை செய்யுங்க. சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக வெஜிடேரியனாக இருங்க, முடிஞ்சதுன்னா நல்லது. இது ஒரு மகா சிவராத்திரி. அதுவும் என்ன இந்த கும்பமேளா அப்படின்னா, சூரியன் சந்திரன் பூமி ஒரே நேர்கோட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஜனவரி இருபத்தாறுலேருந்து பிப்ரவரி இருபத்தாறு வரைக்கும் இருக்குது அப்படின்றாங்க. இது வந்து எண்ணூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி. அதனால தான் இந்த கும்பமேளா மிக சக்தி வாய்ந்தது, உயர்வாக பேசுகிறாங்க. இதில் அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நடந்ததுன்னா பார்ப்போம், அப்போ கூட நாம் இருப்போமா தெரியும். ஏன்னா எண்ணூற்றி எண்பது ஆண்டு ஆகணும், அது புரிஞ்சுதான் நீங்கள். அதனால் இந்த தண்ணி இப்படி வேண்டி நீங்கள் குளிங்க சிவராத்திரி இல்லாட்டி பௌர்ணமி அன்னைக்கு, புரிஞ்சுதான்? எல்லோரும் என்று பெற்றிருக்க இருக்க வேண்டும் என்று வேண்டி நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.